கிராமத்து வேடங்களில் தான் வாழ முடியும் என்கிறார் ஸ்ரீதிவ்யா. சுசீந்திரன் இயக்கும் மாவீரன் கிட்டு படத்தில் கிராமத்து பெண் வேடத்தில் நடிக்கிறார் ஸ்ரீதிவ்யா. கோமதி என்கிற அந்த வேடம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது என்கிறார் அவர். சுசீந்திரன் இயக்கத்தில் ஜீவா படத்தில் நடித்த போது அந்த படம் என் சினிமா வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான படமாக இருந்தது. அதே போல மாவீரன் கிட்டு படத்துக்காக அவர் அழைத்த போது கிராமத்து பெண் வேடம் என்று தெரியும். கதை கூட கேட்காமல் அதில் நடிக்க சம்மதித்தேன். வரலாற்று படம் என்பதால் நடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம் இருந்தது. கிராமத்து பெண் வேடங்களில் தான் நான் அதிகமாக நடித்திருக்கிறேன். மற்ற வேடங்களில் நடிப்பதை விட கிராமத்து வேடங்களில் நடிக்கும் போது அந்த கதைக்களங்கள் உண்மையாக இருப்பதால் அந்த வேடங்களுக்காகவே வாழ முடிகிறது. அப்படி நடிப்பது எனக்கு பிடித்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார் நடிகை ஸ்ரீதிவ்யா.